மற்றும் ஒரு ஷார்ட் வீடியோவில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த ஷார்ட் வீடியோ சம்மந்தமான சொன்னால் அந்த சைனா நாடு சம்பந்தமாக, சீனா சம்பந்தமாக ஒரு சிறிய ஒரு விஷயம். உண்மையிலே இந்த சைனான்னு சொன்னாலே குறிப்பாக எங்களோட இலங்கை ஆட்களுக்கு சைனான்னு ஒன்று வெளிப்படுற ஒரு விஷயம் வந்து தரமற்ற பொருட்களை உற்பத்தி செய்யும் ஒரு நாடு என்று. ஆனால் உண்மையிலே அவ்வாறான ஒரு நிலைப்பாடு அல்ல. உண்மையிலேயே இன்றைக்கு உலகையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வல்லமை பொருந்திய நாடு என்று சொன்னால் அது சைனா தான். அது பல பேருக்கு உண்மையிலே தெரிவதில்லை. இங்கே வந்து நாங்கள் நினைக்கிறோம், எங்களுக்கு இங்கே தெரிந்தெல்லாம் வந்து சைனாவோட பொருட்கள் வந்து தரமற்றதாக இருக்கும், சைனாவோட வாகனங்கள் வந்து தரமற்றதாக இருக்கும். இதனால் வந்து சைனா என்பது ஒரு அவ்வாறான ஒரு பிம்பம் வந்து எல்லா இடமும் இருக்கிறது. வந்து உண்மையிலேயே வந்து அது இல்லை. அது ஏன் சைனா அப்படி செய்யுது என்று சொன்னால், இப்போ சைனாவோட சில பொருட்கள் வந்து உண்மையிலேயே தரமற்றதாக இருப்பதற்கான காரணம் என்னென்னு சொன்னால், சைனா வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்தந்த நாட்டின் பொருளாதார நிலைமை, மக்களின் வாங்கும் திறன் அடிப்படையாக வைத்து தான் தனது பொருட்களை வந்து உற்பத்தி செய்யுது. உண்மையிலேயே சைனா சொல்லிக்கொண்டு போனால் ஐரோப்பியா நாடுகள், ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், இவ்வாறு உலகின் முக்கிய பல நாடுகளுக்கும் தனது பொருட்களை வந்து உற்பத்தி செய்து விற்பனை செய்கிறது. அதிலும் ஏறத்தாழ இவ்வாறான நாடுகளின் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட பொருட்கள், அது சிறிய பொருட்களாக இருக்கலாம், பெருமளவிலான இலத்திரனியல் பொருட்களாக இருக்கலாம், வாகனங்களாக இருக்கலாம், அவ்வாறான எல்லா பொருட்களையும் சைனா வந்து உற்பத்தி செய்து வழங்குறது வந்து. இவ்வாறு சைனாவில் மட்டும் என்னன்றது முடியுதுன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து அதற்கான ஒரு ஒரு முக்கிய காரணம் வந்து சீன நாட்டவர்களின் உழைப்பு தான் காரணம். சீன நாட்டவர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் வந்து அவர்கள் கொஞ்சம் சின்ன ஆக்களாக இருப்பாங்க, கட்டை ஆக்களாக இருப்பாங்க, மிக மிக சுறுசுறுப்பான ஆக்களாக இருப்பாங்க வந்து சைனா ஆக்கள். அதனால் வந்து குறிப்பாக இப்போ எங்கட நாட்டில் இருந்து ஒரு ஆள்கிட்ட ஒரு உழைப்பை நாங்கள் பெறுறதுக்கு நாங்கள் ஐந்து மணித்தியாலங்கள் நாங்கள் தேவைப்பட்டால் அதே வேலையை வந்து ஒரு சைனாவை கொண்ட ஒரு நபரால் வந்து இரண்டு மணி நேரத்தில் முடிக்கக்கூடியதாக இருக்கும். இதனால் வந்து சைனாவிலிருந்து பெறக்கூடிய ஊழிய மனத்து ஊழியற்ற மணித்தியாலம் வந்து மிக குறைந்த விலையில் அதிகளவான எஃபிஷியன்சியால் கிடைக்கக்கூடிய நிலையில் இருப்பதால் தான் இன்றைக்கு சைனாவால் வந்து இவ்வளவு தூரம் சகல நாடுகளையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்து பொருட்களை வழங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. இன்றைக்கு உண்மையிலேயே அந்த அமெரிக்கா கூட பலவிதமான வரி விதிப்புகளை விதிப்பதற்கு இந்த சைனா மீது கொண்டுள்ள ஒரு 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 பயம்தான் அடிப்படை காரணமாக கூட அமைகின்றது வந்து. அதனால் வந்து இந்த சைனா வந்து உலகின்ற அனைத்து நாடுகளும் ஏறத்தாழ தொண்ணூறு வீதமான நாடுகளின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்ற பொருட்களில் வந்து சைனாடு பொருட்கள் தான் மிகப்பெரிய பங்குகளை வகிக்கிறது வந்து. எங்கட நாட்டை எடுத்துக்கொண்டா, இலங்கை எடுத்துக்கொண்டா கூட உண்மையிலேயே வந்து சீன பொருட்கள் வந்து மிக மிக அதிகமாக இருக்கிறது. எனவே சைனா என்றால் மிக குறைவாக நாங்கள் எண்ண.